Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு எம்மியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, தென் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இதனுடைய டிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னா ஜாலர் முர்தபா. ஸோ பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, ரெசிபியும் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. அதில் நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணி விட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் பல்ஸ் மோட் கொடுத்து நல்லா வந்து, அதாவது தோசை மாவோட லிக்யூட் பதத்தில், அதை விட கம்மியான லிக்யூட் பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகளெல்லாம் இல்லாமல் இருக்கணும். ஸோ ஒரு ஃபில்டர் வச்சு கடைசியாக வடிகட்டியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இது ஒரு வித்தவுட் டிஸ்டர்பன்ஸில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சிடலாம். அதுக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணணும். ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு அதில் வந்து ஒரு பெரிய சைஸ் பல்லாரியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து வதங்க விட்டுக்கோங்க. வதங்க விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிங்கன்னா தான் நமக்கு அந்த டிஷ் வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்கும். அந்த கிரேவியோட இது எண்ணெயிலே அந்த மிளகாத்தூள் எல்லாமே நல்லா வந்து வதங்கும் பொழுது நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டிஷ்ஷோட நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க. ஸோ ஒரு ட்ரெடிஷ்னல் கலந்த டிஷ் அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே இது வந்து பாரம்பரியமான டிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை வந்து போன்லெஸ் சிக்கனை வந்து சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். புளிப்புக்கு நம்ம கேர்டு மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா இதில் வந்து தக்காளியெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. கேர்டு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்க விடுங்க. அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வந்து ஒன்றா மேரினேட் ஆகிற மாதிரி நல்லா வந்து வதங்க விடுங்க. ஸோ இந்த டைமில் நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம சிக்கனையுமே இந்த டைமிங்லேயே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பீசஸ் வந்து ரொம்ப வந்து மிக்சி ஜார்லேயும் போட்டு போடலாம். பட் இந்த மாதிரி போடும் பொழுது ஒரு ஒரு பீஸ் வாயில் கடிபடும் போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ தண்ணியெல்லாம் விடாமல் இதுலேயே நல்லா வந்து வதங்க விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வந்து சிக்கன் வந்து பாயில் ஆகிடும். நல்லா அந்த கிரேவியெல்லாம் நமக்கு நல்லாவே அப்சர்வ் ஆகிக்கும். ஸோ மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தண்ணி எல்லாமே இதில் எதுவுமே ஆட் பண்ண தேவை கிடையாது.
அடுப்பு மட்டும் கொஞ்சம் வந்து ஒரு மீடியம் டு லோ ஃப்ளேம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய ஸ்டஃபிங்குமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து ஜாலர் செய்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அந்த கட்டிகள் எல்லாம் இல்லாமல் இருக்கனால நான் இன்னொரு டைம் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அண்ட் ஒன் திங், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியை சேர்க்காம நீங்கள் தேங்காய் பால் போட்டு கூட நீங்கள் அரைக்கலாம், இன்னுமே டேஸ்ட் நல்லாவே கிடைக்கும். ஜாலர் டப்பா இருந்தால் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். பட் வந்து ஜாலர் டப்பா இல்லாத சுச்சுவேஷனில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா வந்து ஒரு பாட்டில், வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதில் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு ஓட்டை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து சுற்றி சுற்றி விடுங்க. அடுப்பு நல்லா ஹீட்டாக இருக்கட்டும். கொஞ்சமாக லைட்டாக மேலே நெய் மட்டும் தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டுட்டு ஒரு ரெண்டு சைடு வந்து போட்டு போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான நமக்கு ஜாலர் ரெடி ஆகிடும். ஃபஸ்ட் டைம் வந்து கரெக்டாக வராமல் இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்திங்கன்னா போட போட சரியாயிடும். நல்லா சாஃப்டாக எப்படி பார்த்தோன்னே தெரியுதா சாஃப்டாக இருக்குன்ட்டு. நீங்கள் கிறிஸ்பியாக வேணுன்னா கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் மொறு மொறுன்னு எடுத்தோம்னா கிறிஸ்பி ஆகிடும். பட் வந்து நான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்போது குட்டீஸ் எல்லாமே நல்லா வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ போட போட பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஷேஃப்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த ரோல் மாதிரி செய்ய போகிறேன். நீங்கள் வேணால் இது வந்து சமோசா டைப் அந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது வந்து தோசைக்கல்ல மறுபடியுமே போடுவோம். ஸோ ரோல் பண்ணி ஆயிடுச்சு. இந்த ரோலை நம்ம எடுத்து தோசைக்கல்ல மறுபடியுமே போட்டு லைட்டாக கீ மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டாக கீ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ளே வந்து சாஃப்டாக அந்த ஸ்டஃபிங் எல்லாம் நல்லா ஜூஸியாக கிடைக்கும்போது நல்லாவே குட்டீஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் எந்த மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.